கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூலப்பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வா சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் ഗണപതി താളിയെ കരുത്തിനിൽ വൈത്തിട്ടേ നച്ചം തീർത്തെ രക്ഷിച്ചിടുവീരേ സ്കന്താശരണം സ്കന്താ ശരണംവ പുരണം ശരണം ശരണമേ സ്കന്ദാശരണം തന്നെ താൻ അറിഞ്ഞനാൽ തന്മയമാവിടേ സ്കി ഗുരുനാഥ തന്തിടുവീർമേ തത്തഗിരി വന്ടുവീർ அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீழ அன்புருவாய் வந்தன்னை ஆட்கொண்ட குருவரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருவாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரோ காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் திறக்க உபதேசம் திக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாய் வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் തിരുമുരുഗൻ പൂണ്ടിയിലെതിരഞ്ജോതി അടിമുടി അറിയവണ അണ്ണാമലയോനെ അരുണാചലകുമാരുണഗിരി വിനൈ മുഴുതും எனக்கு கிடைத்திடும் நிறைந்த கந்தாயன் கண்முருகா நீ என்றிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் குருவிற்கு ஜெகத்குரு சிவகுமராடுவாய் செங்கோட்டுவனை சிவனாக்கிடுவாய் குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் பச்சமலை முருகாயிச்சையை களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர் கதிர்காம வேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்த முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணொழியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் பள்ளி மலைவே முருகா மேல் கொண்டு வந்திடுவீர் ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையகற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய் அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் பாதம் பணிந்து அன்பினை நீ என்றனையே பணிந்துள்ளது ஒரு பொருள் அன்பேதால் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓபனும் அருள் மந்திரம் என்றாய் அன்பே உளத்திலே அசையாய் சக்தியை தந்து கொண்டிடம் வருவாய் அன்பனாய் வந்தருள் அன்பனால் இனியன்னி யாவர்க்கும் எழியும் நீ உனக்கொரு கோயிலை என் நகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவித்து கொண்டருள்வாய் நிழல்வையில் நீர் நெருப்பு மண் காற்றுவானதிலும்

அருவாய் உருவாய் நீ நீ அடியனை காத்திட வந்தருள்வாய் முருகா உடனே வா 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 வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாகுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோ கண்ட தெய்வமே மித்தியாமி அமைதியை அமைதியை வேண்டி வேண்டி துணை உமையவள் வேண்டியது அருளே அருள்வது கடனேயாம் உன்னருளாலே உன் தாழ் தாழ்வணங்கிட்டேன் அட்டமாசித்திகளை அடியுக்கருளிடப்பா அஜவை வழியிலே அசையாமல் இருத்துவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு திளைத்திடவே செய்துவிடு காட்டிவிடு அறிவை நீ தந்துவிடு சிவானந்தாட்சியை குருநாதா குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறந்திட

கதறுகிறேன் கேட்டுவாய் தாளினை பிடித்தேன் தந்திடுவர்த்தியை சற்று பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகராப்பாற்றும் தென் கிழக்கு திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை வால் மருகா ரட்சிப்பாய் வடமேற்கிலும் என்னை மயிலோலே ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்த ரட்சிப்பாய் என் திசையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய் நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் ஸ்கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நம்முருதன் நயமுடன் காக்கட்டும் பற்களை ஸ்கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை உமை மைந்தன் காக்கட்டும் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை விதல்களையும் பொருந்து உயிரமைத்தையுமே ரோமத்வாரம் எல்லாம் உமை பாலா ரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சம் என்று மேதசையும் ஆறுமுக வா காத்திடுவி அமரத்தலை வா காத்திடுவீர் என்ன அங்காரம் மகற்றி அறிவொழியாயிருந்து முருகாவனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சவுல் சரவணபவ சீம் க்ரீம் கிளீம் என்றும் நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மன